அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தாமாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பாம்பு கிரகம் என்று அழைக்கக்கூடிய பாம்புவின் தலைப்பகுதியை கொண்ட ராகுவும் பாம்புவின் வால் பகுதியை கொண்ட கேதுவிலும் ஏற்படக்கூடிய பெயர்ச்சியானது தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகளை உருவாக்கி கொடுக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு மிக வலுவாக யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்திலிருந்து பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திற்குள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நுழைகிறார். ஆனால் அதே வேளையில் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்திலிருந்து அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்திற்கு மோட்சக்காரகரான கேது நுழைகிறாருங்க. இப்படி இரண்டு கிரக நிலைகளும் நுழையக்கூடிய இடம் என்பது அபரிவிதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த கிரக நிலைகள் இரண்டுமே ஜென்மம், அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களில் அதீத சிரமங்களை ஏற்படுத்தும். ஆனால் அது போன்ற இடம் எதுவுமே இந்த இரண்டு கிரக நிலைகளின் அமைப்பிலும் இல்லை என்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் எளிதில் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சியானது உறுதிப்படுத்துகிறது. பொதுவாக நிழல் கிரகம், சாயா கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேது சூரியன் எப்படி நகர்வதில்லையோ அதே போன்று இந்த நிழல் கிரகமான ராகு கேதுவின் இயக்கத்திலும் மாற்றமில்லை. ஆனால் மற்ற கிரகநிலைகள் முன்னோக்கி நகர்வதால் ராகு கேதுவின் தோற்றம் பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு தருமா தருணமாக அமைகிறது. எனவேதான் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது பின்னோக்கி நகர்ந்து துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்துவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைத்துள்ளது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் குரு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் அமர்கிறார். ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உருவாகும். அது மட்டுமல்லாது ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் ராசியின் உச்ச அதிபதியாக செயல்படக்கூடிய சனி பகவான் வலுவாக அமரப்போகிறாருங்க. சனி ஆறாம் இடத்திற்கு வருவது அனைத்து வகையிலும் நன்மையையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பல மடங்கு அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. எனவே எனவேதான் இந்த வேளையில் ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சி, அதே சமயம் சனி மற்றும் குருவின் பெயர்ச்சியும் உச்சபட்ச நன்மையையும் பனிரெண்டு ராசிகளில் முதன்மையாக தாமாகவே பல நல்ல வாய்ப்புகளை பெறக்கூடிய முதன்மையான ராசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நிச்சயமாக துலாம் ராசி அமைய போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டுமல்ல, இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. ஏனென்றால் சுமார் ஒன்றரை ஆண்டுகள் மிக வலுவாக ராகு கேது சஞ்சரிக்க போகின்றன. குரு ஒரு ஆண்டு வலுவாக சஞ்சரிப்பார். இரண்டரை ஆண்டுகள் சனி யோகஸ்தானத்தை வலுப்படுத்த போகிறார். எனவே இனி வரக்கூடிய தருணம் என்பது ஒரு சிறந்த பொற்காலமாக அமைவதற்கான முதன்மையான யோகத்தை பனிரெண்டு ராசிகளில் முதன்மையாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நன்மைகளை அபரிவிதமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவிற்கு தனியே ஆட்சி வீடு என்பது இல்லை. இருந்தாலும் கூட ராகுவிற்கு ஒரு ஆட்சி வீடு இருந்தால் எப்படி பலனை அள்ளி கொடுப்பாரோ அதே போன்றுதான் சனியின் ஆட்சி வீடான கும்பராசிக்குள் நுழைந்திருப்பதால் ஆட்சி பலம் பெற்றதற்கு இணையான பலன்களை அள்ளி கொடுக்க போகிறார். எனவேதான் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் காரிய வெற்றி உண்டு. தன லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மோட்சக்காரகரான கேது லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ராகு லாபஸ்தானத்தை சப்தம பார்வையால் பார்க்கிறார். எனவே எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் அடையக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் தடை தாமதமின்றி துலாம் ராசிக்காரர்களுக்கு எளிதில் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது துலாம் ராசிக்காரர்கள் நன்கு திட்டமிட்டு அனைத்து விதமான பணிகளையும் செய்து முடிக்க முடியும். இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை எந்த விதமான தடையும் தாமதமும் இன்றி மிகவும் சிறப்பாகவும் செமையாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல சூழலை உருவாக்கி கொடுக்கின்றனர். எனவே இல்லத்துடன் மகிழ்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடை தாமதமின்றி உங்களை வந்து சேருங்க. மகிழ்ச்சி இரட்டிப்பாகக்கூடிய வகையில் சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. முன்கோபத்தை தவிர்த்து அனைத்து விதமான பணிகளையும் ஆக்கப்பூர்வமாகவும் மகிழ்ச்சியாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு முற்றிலுமாக பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் தாமாகவே கைகூடி வருவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. உத்தியோக ரீதியாக நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த பல்வேறு வகையான சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் உங்களை தேடி மிக எளிதில் வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. நிரந்தர வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் உங்களுடைய வருமானத்தை உயர்த்துவதோடு மட்டுமல்லாது வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியை அள்ளி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் செய்யும் தொழிலே தெய்வம் என்று கடுமையாக உழைக்கக்கூடிய உங்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அதிரடியான பல வளர்ச்சிகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் பல மடங்கு நிறைவாக கிடைக்க போகிறது. எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் சரி, இந்த தருணத்தில் சுமாட்டாக சிந்தித்து செம்மையாக செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமையக்கூடிய ஒரு தருணமாக உள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களது கலைத்துறை சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் தடையில்லாமல் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. புதிய வாய்ப்புகள் அபரிவிதமாக அமையும். அரசியல் சார்ந்த பணிகளில் நம்பிக்கையும் தைரியமும் புத்துணர்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்கள் எழுச்சி மிகுந்தவையாக அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த வேளையில் நிறைவாக அமைவதற்கான அற்புதமான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் செய்யும் தொழிலே தெய்வம் என்று செயல்படக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் விவசாயம் சார்ந்த பணிகளில் நன்கு முன்கூட்டியே கணித்து செயல்படுவதற்கான வாய்ப்பு நிறைவாக கிடைக்கிறது. எதை செய்தாலும் அதை பிரம்மாண்டமாக செய்வதற்கான யோகம் உண்டு. புதிய விளைநிலங்கள் வாங்குதல், புதிதாக எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிக்கான பல திட்டங்களை செயல்படுத்துதல் போன்ற அனைத்துமே நிறைவாக உங்களுடைய முன்னேற்றத்தை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் பிரம்மாண்டமான வெற்றி உண்டு. மாணவர்களின் கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் துவக்கத்தில் ஒரு முறை திருநாகேஸ்வரம் சென்று நாகநாதரை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் அனைத்துமே விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இரட்டிப்பான யோகத்தையும் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.